Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back my channel. இன்றைக்கி என்னோடய சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா மசாலா தட்டடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு 1 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது இடியப்ப மாவு தான். 1/2 டீஸ்பூன் வந்துட்டு மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு, அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 4 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை நான் 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம மசாலா தட்டடைக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ராக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பவுட்ராகி கிடைக்கணும். இப்போ இதோட நம்ம 4 பல்லு பூண்டு, 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா அரைப்பட்டதும் இதோட நம்ம எடுத்து வச்சுருந்த 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை சேர்த்து நல்லா குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் அரைக்கணும், நல்லா மை மாதிரி அரைச்சிடக்கூடாது. இப்போ வாங்க நம்ம மாவு ரெடி பண்ணிடலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க 1 கப் அரிசி மாவோட நம்ம அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலை மாவு, அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா, அப்புறம் 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறம் வந்துட்டு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள், உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம சூடு பண்ணி வச்சுருக்க எண்ணெயை ஊற்றலாம். எண்ணெய் நல்லா இந்த அளவுக்கு சூடாக இருந்தால் தான் மசாலா தட்டடை மொறு மொறுன்னு வரும். இப்போ ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றாமல் முதல்ல இந்த எண்ணெயிலேயே மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் தண்ணி சேர்க்கணும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். மாவை நல்லா நம்ம இந்த அளவுக்கு சாஃப்டாக பிணையணும். அப்போ தான் நம்மளுக்கு தட்டடை மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்வில் கடாயை வச்சு எண்ணெயை ஊற்றி அதை நல்லா சூடு பண்ண விட்டுக்கலாம். அடுப்பை வந்துட்டு ரொம்ப ஹைலே இல்லாமல் ரொம்ப லோலே இல்லாமல் மீடியம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தட்டடைக்கு மாவு தட்டி எடுக்க போகிறோம். கீழே பட்ரு ஷீட் இல்லை பிளாஸ்டிக் பேப்பர் வச்சு அது மேலே மாவை வச்சுட்டு அந்த பேப்பரை ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இப்போது உங்கள்கிட்ட கீழே ஏதாச்சும் ஃப்ளாட்டாக இருக்க பாத்திரம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை எடுத்து அந்த பேப்பர் மேலே வச்சு நல்லா ப்ரெஷ் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு தட்டடை கிடச்சிரும். இது ரொம்ப நல்லா மெல்லிசாக தான் நம்ம தட்டணும். அப்போ தான் வந்து தட்டடை மொறு மொறுன்னு வரும்.
இப்போது ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இதில் நம்ம தட்டி வச்சுருந்த தட்டடையை போட்டு நம்ம இப்போ எடுக்கலாம். தட்டடையை போட்ட உடனே முதல்ல தட்டடை கீழே போயிடும். அது வெந்ததுக்கப்புறம் நல்லா மேலே புஷ்ஷுன்னு எலும்பி வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு போட்டிருந்த தட்டடையில் மேலே வந்துட்டு இருந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ அதை நல்லா நம்ம எண்ணெயை வடித்து விட்டுட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி உங்கள்கிட்ட இருக்க எல்லா மாவையும் தட்டி சுட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான் மசாலா தட்டடை. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு மொறுமொறுப்பான கிறிஸ்பியான மசாலா தட்டடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிஜமாலே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. Thanks for வாட்சிங் my video. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.